ஐயா கும்பிடுறாங்க என்னடா விஷயம் பெரிய கவுண்டிச்சு உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்திருக்காங்க உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க எத்திரியட முன்னூறு ரூபாய்ங்க சேலகத்தளவுக்கு பெரிய மனுஷ ம் அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புடுற ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ ரெண்டு அது ஒரு ரெண்டு மூணு சேல எடுத்திருக்கு வெத்துல இருநூறுவாங்க இந்த வேற என்னங்க வேலை ஐயா வணக்கங்க இருக்கு தாத்தா பேட்டிக்கு சேல எடுத்திருக்காங்க உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க வெத்துல நானூறுவாயங்க ரெண்டு என்றது நிச்சயார்த்தம் முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு ஆத்தா அவ்வளவு சேல எடுத்துக்கிட்டு இருக்கு இந்த ஐயா கும்பிடானுங்க இருக்கட்டும்

அப்படி பாக்குறீங்க கவுண்டர் வேற சொன்னா கைலாசி வேலைக்கு வாங்கி போடலாம்னு சொன்னாங்க அது நெசமா இல்லையான்னு பாக்குறதுக்கு இந்த சேலை எடுத்தேன் கண்ட பொண்ணுக்கு சேல எடுத்துக்காளுங்க காசு கொடுக்க இந்த கவுண்டர் தான் போ கவுண்டரே திரௌபதிக்கு கிருஷ்ண சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நேர்த்தி எடுத்துட்டேன் ஏதோ எட்டு மூலத்துல ஒரு சேலை எடுத்துட்டேன் பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு கொடுக்கல போறது என்ற மானம் இல்ல ஒன்றை மானம்

அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும் கேட்ட மகன் அசிங்கமா பேசி போடுவேன் அதுல என்ன முகத்துல முளைச்சா முகம் முடியும் தானே சொல்லணும் ஏன் தாட்டிக்கிறாங்க ஒண்ணு இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா ஏன் மூளை என்ன மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க யாரடிங்க யாரடி இல்ல யாரு டாடா பிச்சு புடுவே சால வச்சு புடுவே ஏடி உனக்கு என்ன தகிரியம் இருந்தா என்ன காட்டுக்குள்ள பட்டி போட்டு ஆடி பட்டி போட்டு ஆடி இல்லையே குட்டி போட்டு ஆடலமே வச்சிட்டு இருக்குதே ஏலே இந்த எகத்தாலம் எல்லாம் என்ன கிட்ட வச்சுக்காத பல்லெல்லாம் ஏகிடுது

அன்னைக்கு செதறன பல்லு தான் இது இரு கடுதே இந்த வருஷம் பட்டாசு பல்தி 1.5 லட்சம் அப்ப ஏ மாயில் வேணா பாரு இவ மாயில் போடு ஐயோ இரு கடா அடியே கோண கால் இருக்கே ஆளாருக்கு எம்பட காட்ட சொந்தம் கொண்டு வரீங்களா சொந்தம் கொண்டாடுறதுக்கு வரதுக்கு நவ பாரு என்றா சொல்றா இது வேறயா அந்த ஆடு மேய்கிற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதோ ஏண்டா இந்த கத்து கத்துற எனக்கு என்ன சொல்றா அடியே நான் மட்டும் உனக்கு மாமியால வாச்சண்ணா

என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளையை வளர்த்துக்கலையே தோட்டத்துல யாருமே இல்லங்குற பாக்கியால எவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்க தெரியலையாடைய மடக்குற மோடிய சீக்கிரமா போய் மடைய போ போட